அட என்ன காப்பி ஆச்சா இல்லையே? நானும் ஆடு மேய்ச்சிட்டு வந்து காப்பி ஊற்று ஊற்றுவேன்னு பார்த்துக்கிறேன். என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
நீ என்ன சொன்ன நேத்து? கடையில ஸ்நாக்ஸ் வாங்க கூடாதுன்னு சொன்னீல.
ஆமாம், ஒரே நாள் 3 டைம் வாங்க வேண்டாங்கண்ணே.
அதனால அப்புறம் வீட்லயே ரெடி பண்றது லேட் ஆகாதா? கடையிலேயே இருந்து வாங்கணும்னு எப்படி டப்புன்னு காப்பி வச்சு ஊத்தி குடிச்சுக்கலாம்.
ஆமாம்.
வீட்ல ரெடி பண்றதா ரெடி பண்றோம்ல.
ஆமாம், அப்புறம் எல்லாம் இப்போ தயார் பண்ணால் தான் வீட்டில். அப்புறம் என்ன மிஷினாக ரெடி பண்ணி வைக்குது? அங்கே கடைக்காரர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதனால அப்புறம் ரெடி ஆக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, கருப்பு சுண்டல் வந்து தேங்காய் துருவல் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சாச்சா.
ம் ம் ம்.
அப்புறம் நீங்க கொண்டு வந்த குச்சிக்கிழங்கு நம்மளுக்கு ஃபேவரட், நம்ம ரெண்டு பேர்த்துக்கு.
ஆமாங்க, இது அப்போ தான் பிடுங்கிட்டு இருந்தாங்களா. அப்புறம் எங்கள் வேரனுக்கு 2 கிழங்கு கொடுங்காட்டி பரவாயில்ல, 5-6 கிழங்கு எடுத்து கொடுத்தாங்க.
வெள்ளைக்கிழங்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இது.
சூப்பராக எப்படி அப்பளையே அப்படியே ஆவி மணக்குது, வெந்துட்டு இருந்தது.
ஈவினிங் டைம்ல வேக வச்ச கொஞ்சம் முன்னாடியே.
ம்.
அப்ப ஆவி பறக்க சாப்பிடும்போது அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது.
சூப்பர் டேஸ்ட்டாக இருந்திருக்கு.
இதுலயே ரெண்டு விதமா இருக்கும். நம்ம கருங்கிழங்கு தான் போட்டே இருப்போம்.
நம்ம வீட்டில் கருங்கிழங்கு தான் நாங்கள் ஒரு பாத்தியே போட்டுருவோம். அப்படியே பிடிச்சி பிடுங்கினா கள்ளச்செடி பிடுங்குற மாதிரி அவ்வளோ கிழங்கு விழுந்துருக்கும்ல, எல்லாருக்கும் பக்கத்தில் கொடுப்போம்.
ஆமா. அப்புறம் சுண்டல், கருப்பு சுண்டல்.
இப்போ நம்ம தான் குச்சி கிழங்கே ஒன்று கூட வரமாட்டேங்குது. கோழி முறிச்சு எரிஞ்சிருது கடையில்.
கருப்பு சுண்டலும் நல்லா மாவு மாதிரி வந்துருச்சு.
அது டேஸ்ட்டாக இருக்குது. அது ஊற வச்சு வேவிச்சிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கம்முனு சாமி, யாரானா காப்பி குடிக்கலாவா? ஆயாளுக்கு டயர்டாக இருக்குது. கம்முனு சாமி.
சுகாஸ், அமைதியா இருக்க மாட்டியா?
ஊற்று ஊற்று, ஒரு டம்ளர் சுண்டலையும் ஒரு 2 கரண்டி போட்டு நான் சாப்பிட்றேன்.
உனக்கு வேற ஆறி போயிருமே.
எனக்கு ஆறிடுச்சுன்னா அப்புறம் சாப்பிடவே முடியாது. வாங்க நண்பர்களே, நானும் இப்போ தாங்க ஆட்டை பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டுங்க. எப்படா காப்பி கொடுப்பாங்க, காப்பி வேறு தலை வலிக்குன்னு பார்த்தேன். காப்பி மெச்சிட்டாங்க. சரி.
இது இன்னைக்கு வந்து பிளாக் டீ தான். நம்ம வீட்டுல பால் இல்லை, அதனால்.
அது வந்துங்க எங்கள் டைகருக்கு பால் வாங்கிட்டு வரதுனால அது ஒரு சான்ஸுங்க. நாங்கள் புருத்தூள் போட்டு நாங்கள் சாப்பிட்டோம்.
டைகர் குட்டி வேற காட்டுங்கிறீங்க, நான் நாளைக்கு காலையில காட்டுறேன் உங்களுக்கு.
ஆமாங்க, எங்கள் டைகர் வந்துங்க அப்படியே கட்டி வச்சிட்டோம்னா மூஞ்சி சோகமாக வச்சுக்குங்க.
சரியான
கட்டி வைக்கலினா
வேமாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ வேகம் அப்படியே அட சாமி.
கட்டி வைக்கலிங்கன்னா அப்படி ஊறிட்டு விளையாடுறதுங்க. கட்டி வச்சிட்டோம்னா அப்படியே சோகமாக போயிங்க. 2 காலையும் நீட்டிங்க, அது மேலே மூஞ்சி வச்சு அப்படி ஒரு சோகமாக காட்சி அளிக்கிறது இத்தினோண்டு குட்டி.
எங்க வீட்டுல இருங்க பஜ்ஜி போண்டானா கூட 1 2 குழந்தைங்க சாப்பிட்றாங்க. இதெல்லாம் டச்சே பண்ணலைங்க, டச்சே பண்ணி பார்க்கல. இது இது சூடா
அந்த கிழங்கையும் வந்துங்க பொடி பொடியாக நறுக்கி இன்னும் மிளகா பொடி போட்டு தாளித்தா அது அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது அந்த குச்சி கிழங்கு.
காலையில மீதி அப்படிதான் மண்டுவோம். ஏன்னா இது அதிகமா அப்படியே சாப்பிட முடியாது.
அப்புறம் பொடி மாஸ் பண்ணி சாப்பாட்டுக்கும் கூட சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு பொடி மாஸ் மாதிரி சூப்பராக இருக்கும்.
ஆமா.
வாங்க நண்பர்களே,
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டுல ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான்.
சுண்டலும் காப்பியும் போய் நாங்கள் குடிக்கிறோம். வாங்க நண்பர்களே, நீங்களும் வாங்க நண்பர்களே. ஈவினிங்கில் வந்துங்க அது குடித்து எனக்கு வேறு பழக்கமாயிருச்சுங்களா. அது என்னமோ மறந்த மாதிரியே இருக்குங்க. காப்பி கொடுத்தாங்கன்னா தான் அப்புறம் என்னமோ ஒரு வேலை சரியான மாதிரி திருப்தியாக இருக்குங்க எனக்கு. சரி, நம்ம போய் குடிக்கிறேங்க நண்பர்களே. வணக்கம்.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வணக்கம்.